கொரோனா காலத்தில் சாதாரண பயணிகள் ரயிலில் விரைவு ரயில் கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்த நிலையில் மீண்டும் பழைய கட்டணத்தை வசூலிக்க ரயில்வே நிர்வாகம் தற்போது அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது. கொரோனா காலத்தில் பயணிகளின் கூட்டத்தை குறைக்க சிறப்பு விரைவு ரயில் என அறிவிக்கப்பட்டு இரண்டு மடங்காக கட்டணம் வசூலிக்கப்பட்டது. கொரோனா காலத்திற்கு பின்பும் கட்டணம் குறைக்கப்படாமல் இருந்ததால் பயணிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியிருந்தனர். அதிகரிக்கப்பட்ட ரயில் கட்டணத்தை குறைக்க பல்வேறு முறை பயணிகள் வலியுறுத்தியும் இருந்தனர். அதன்படி சாதாரண பயணிகள் ரயில்களில் உயர்த்தப்பட்ட கட்டணமானது தற்போது குறைக்கப்பட்டு மீண்டும் பழைய கட்டணம் வசூலிக்கப்படும் எனவும் தென்னக ரயில்வே நேற்று அறிவித்திருந்தது. இன்னும் சில தினங்களில் மக்களவை தேர்தல் நடைபெற உள்ளதை ஒட்டிதான் இந்த கட்டண குறைப்பு செய்யப்பட்டுள்ளதாக தற்போது நிபுணர்கள் தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.